தாசில்தாரிடம் 16 லட்சம் மோசடி செய்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த கும்பல். நீலகிரி. வேலை வாங்கி தருவதாக மோசடி.
கல்லட்டி, கல்லட்டி. மேடம், இங்க ஆக்சுவலா தலக்குந்தா ஜங்ஷன்ல இருக்கு மேடம்.
தாசில்தாரிடம் 16 லட்சம் மோசடி செய்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த கும்பல். நீலகிரி. வேலை வாங்கி தருவதாக மோசடி. நீலகிரி மாவட்டம் உதகையில் ஓய்வு பெற்ற தாசில்தார் சிக் அனுமன் என்பவரின் மகனுக்கு ரயில்வேதுறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி உதகை கரியமலை பகுதியை சேர்ந்த சோமு, குன்னூர் எடப்பள்ளி பகுதியை சேர்ந்த குமாரி லதா மற்றும் சிவராமன் ஆகிய மூன்று பேரும் 16 லட்சம் ரூபாய் வாங்கி மோசடி செய்துள்ளனர். இந்த கும்பல் இவரைபோல பல பேரிடம் வேலை வாங்கி தருவதாக பல கோடி ரூபாய் மோசடி செய்து உள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வருகிறது. உங்களுக்காக வீடியோ பதிவு ஸ்ரீதேவி, கூடலூர் ஊட்டி.